கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் பதினாறு ஆறு. கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும். கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷர் தீமை விட்டு விலகுவார்கள். ஆமென். இங்கே பாவம் நிவர்த்தியாக ஒரே வழி கிருபையினாலும் சத்தியத்தினால தான். அந்த கிருபை சத்தியம் யாருன்னு சொல்லி பார்க்கும்போது யோவானில் வாசிக்கிறோம். யோவான் முதலாம் அதிகாரத்தில் ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது சொல்லி பார்க்கும்போது அப்படியே படிச்சுட்டு வந்தாங்க. நான்காம் வசனத்தில் பார்க்கிறோம், அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். இல்லையா? கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தி ஆகும்னு சொன்னாரே நீதிமொழிகள் எழுதின சாலமோன் ஞானி. இந்த கிருபை சத்தியம் யாருன்னு சொன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். நானே வழி சத்தியமும் ஜீவனுமா இருக்குன்னு சொன்னார். என்னாலே இல்லாமல் ஒருவன் பிதாவினிடத்தில் வரான். பாவம் நிவர்த்தி ஆகிறதுக்கு ஒரே பரிகாரம் கிருபை சத்தியம். யாருன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. பழுதற்ற பலியாக அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டு சிலுவையில் சிந்தப்பட்ட இரத்தத்தினாலே பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, பரிசுத்தமாக்கப்படுகிறோம். அதுதான் அழகாக சொல்றார், கிருபையினாலும் சத்தியத்தினால தான் என்ன செய்ய முடியும், பாவம் நிவர்த்தி ஆக்க முடியும். மற்ற அன்னதானமோ மற்றபடி அன்பளிப்போ அப்படிப்பட்டதான சமுதாய சீர்திருத்தங்கள் சமுதாய நலப்பணிகள் செய்வதனாலேயோ பாவம் நிவர்த்தி ஆகாது. ஒரே வழி கிருபையினாலும் சத்தியத்தினால்தான் பாவம் நிவர்த்தியாகும். அந்த கிருபையும் சத்தியம் யாருன்னு சொன்ன ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அப்படி ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாக மீட்பு உண்டு. ஆகவேதான் பூமியிலே பாவங்களை மன்னிக்கிறதற்கு இயேசு கிறிஸ்துவனுடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்று வாசிக்கிறோம். ஆகவே கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்த அந்த இயேசுவை தொடர்ந்து நாம் பின்பற்றுவோம். கர்த்தர் ஒவ்வொரு நாள் நம்மை பரிசுத்தப்படுத்தி வழிநடத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்கும் நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. ஆமாண்டவரே, பாவம் எதனால் நிவர்த்தி ஆகிறது சொல்லி நாங்கள் திட்டம் தெளிவாக அறிந்து கொண்ட சத்தியத்துக்கு நன்றி. இதை நாங்கள் மற்றவர்களுக்கும் அறிவிக்கத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.